மதுரை வழியாக செல்லும் ஏராளமான ரயில் சேவைகள்ல இந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்கள்ல பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. செங்கோட்டை, குருவாயூர், காச்சிகுடா, மும்பை போன்ற பல்வேறு ரயில்கள் மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தேஜஸ் ரயிலானது திருச்சியுடன் நிறுத்தப்பட இருக்கின்றது. மற்றும் ஒடிசா மாநிலத்தின் வழியாக மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தா செல்லக்கூடிய ஏராளமான ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை திண்டுக்கல், திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் மதுரை வழியாக செல்லக்கூடிய ஏராளமான ரயில் சேவைகள் திருச்சிராப்பள்ளி, மானாமதுரை, காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் துவங்கி ஜனவரி மாதம் வரை ஏராளமான ரயில்கள் திருப்பி விடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஒடிசா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டிலிருந்து மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தா செல்லக்கூடிய ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நம்ம பார்க்கலாம். Train number one two six six four Tiruchirappalli Howrah bi weekly superfast express திருச்சிராப்பள்ளியிலிருந்து இன்று டிசம்பர் பத்து, பதிமூன்று, பதினேழு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் one two six six three Howrah Tiruchirappalli December பனிரெண்டு, பதினைந்து, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number one two six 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 Kanyakumari Howrah weekly superfast express கன்னியாகுமரியிலிருந்து December பதினான்காம் தேதி புறப்படக்கூடிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, ஜனவரி நான்கு, பதினொன்று ஆகிய நான்கு வாரங்களும் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகரிலிருந்து மானாமதுரையில் கூடுதல் நிறுத்தமாக நின்று இந்த ரயில் திருச்சிராப்பள்ளி சென்று ஹவுரா செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மதுரை, திண்டுக்கல் ஆகிய இரண்டு நிலையங்களிலும் இந்த ரயில் நிற்காது இந்த குறிப்பிடப்பட்ட நான்கு வாரங்களில். மறுமார்க்கத்தில் train number one two six six five Howrah Kanyakumari superfast express ஹவுராவிலிருந்து December பதினாறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one two eight six seven Howrah Puducherry weekly superfast express ஹவுராவிலிருந்து December பதினைந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number one two eight six eight Puducherry Howrah weekly superfast express புதுச்சேரியிலிருந்து December பதினொன்று நாளை மற்றும் டிசம்பர் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவதாக மயிலாடுதுறை செங்கோட்டை மற்றும் செங்கோட்டை மயிலாடுதுறை ரயில் பற்றி பார்க்கலாம். அதன்படி train number one six eight four seven Mayiladuthurai Sengottai unreserved express மயிலாடுதுறையிலிருந்து December பதினான்கு, ஜனவரி ஒன்பது, பதினொன்று ஆகிய மூன்று நாட்களும் மயிலாடுதுறையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளி வரை வந்து திருச்சி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி மற்றும் மானாமதுரை ஆகிய இரண்டு கூடுதல் நிறுத்தங்களுடன் விருதுநகர் சென்று செங்கோட்டை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இது மூன்று நாட்களுக்கு மட்டுமே. மறுமார்க்கத்தில் train number one six eight four eight Sengottai Mayiladuthurai unreserved express இந்த ரயில் சேவைகளில் ஏராளமான நாட்கள்ல மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. செங்கோட்டையிலிருந்து டிசம்பர் பனிரெண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களிலும் ஜனவரி மாதத்தில் ஜனவரி மூன்று, நான்கு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இந்த பத்தொன்பது நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி ஆகிய இரண்டு கூடுதல் நிறுத்தங்களுடன் திருச்சிராப்பள்ளி சென்று மயிலாடுதுறை செல்ல உள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல கள்ளிக்குடி முதல் மணப்பாறை வரை உள்ள அனைத்து நிலையங்களிலும் இந்த ரயில் நிற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கள்ளிக்குடி, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வையம்பட்டி, வடமதுரை, மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நிற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number one six one two eight Guruvayur Chennai Egmore express. குருவாயூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. இப்போ நம்ம பார்க்க போற தேதி எல்லாமே தமிழக பகுதிகளான நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர் பகுதியை கடக்க போற தேதியை தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம குறிப்பிட போற தேதியிலிருந்து முதல் நாள் இரவுல தான் அந்த ரயிலானது குருவாயூரிலிருந்து புறப்படும். அதன்படி குருவாயூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய ரயிலானது விருதுநகரிலிருந்து டிசம்பர் பனிரெண்டு, பதினான்கு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்று, ஜனவரி மாதத்தில் ஜனவரி மூன்று, நான்கு, ஏழு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இந்த அனைத்து நாட்களும் விருதுநகரிலிருந்து மானாமதுரை கூடுதல் நிறுத்தத்துடன் திருச்சிராப்பள்ளி சென்று சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் train number one six one two seven Chennai Egmore Guruvayur express Chennai எழும்பூரிலிருந்து December பதினான்காம் தேதி புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி ஒரே ஒரு நாள் மட்டும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய குருவாயூர் ரயிலானது இந்த மாற்றுப்பாதையில் செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை வழியாக செல்லாது. மூன்றாவதாக train number two two six seven one Chennai Egmore Madurai Tejas express Chennai எழும்பூரிலிருந்து December இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஏழு ஆகிய மூன்று ஆகிய மூன்று நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. அதே போலவே ஜனவரி பதினொன்றாம் தேதி சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே ஜனவரி நான்காம் தேதி சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய ரயில் காலை ஏழு மணிக்கு தாமதமாக புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் train number two two six seven two Madurai Chennai Egmore Tejas express மதுரையிலிருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஏழு ஆகிய மூன்று நாட்களும் புறப்பட வேண்டிய ரயிலானது திருச்சிராப்பள்ளியில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்ல உள்ளது. அதே போலவே ஜனவரி பதினொன்றாம் தேதி திண்டுக்கல்லில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்ல உள்ளது. இதே போலவே வருகின்ற டிசம்பர் பதினான்கு மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் மாலை மூன்று முப்பது மணிக்கு மதுரையில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் பல்வேறு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நான்காவதாக train number one six three two two one six three two one Nagercoil Coimbatore Coimbatore Nagercoil unreserved express Nagercoil Coimbatore இடையே இயக்கப்படும் பகல் நேர ரயிலானது விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று, ஜனவரி நான்கு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இந்த அனைத்து நாட்களும் நாகர்கோவிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் புறப்படக்கூடிய ரயில்களானது விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையாக மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை மட்டும் இந்த இரண்டு ரயில்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இரு மார்க்கத்திலுமே நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயிலானது நம்ம குறிப்பிடப்பட்ட அந்த தேதிகளில் இந்த மாற்றுப்பாதையில் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்தாவதாக train number two two six two eight Thiruvananthapuram Tiruchirappalli intercity super fast express திருவனந்தபுரத்திலிருந்து ஜனவரி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலானது விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விருதுநகரிலிருந்து மானாமதுரை மட்டும் கூடுதல் நிறுத்தமாக நின்று காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த இரண்டு நாட்களும் இந்த ரயிலானது செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாவதாக நாகர்கோவில் மும்பை இடையே இயக்கப்படும் இரண்டு ரயில்களும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. Train number one six three five two Nagercoil Mumbai Chhatrapati Shivaji terminus express via Tiruchirappalli, Chengalpattu, Renigunta. நாகர்கோவிலிருந்து December பனிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு மற்றும் ஜனவரி ஒன்பது ஆகிய நான்கு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. கூடுதலாக மானாமதுரையில் மட்டும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one six three four zero Nagercoil Mumbai Chhatrapati Shivaji terminus express via Namakkal, Salem, Katpadi, Dharmavaram. இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஏழு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக மானாமதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய இரண்டு நிலையங்களில் நின்று செல்லும். நாகர்கோவில் மும்பை பாலாஜி எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் நான்கு நாட்களுக்கு வழிமாற்றி இயக்கப்பட இருக்கின்றது. நாகர்கோவில் மும்பை சிஎஸ்டி வயா சேலம் பொறுத்தவரை இரண்டு நாட்களுக்கு மட்டும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக train number one six three six eight Banaras Kanyakumari Kashi Tamil Sangamam express பனாரஸிலிருந்து December இருபத்தி ஒன்பது மற்றும் ஜனவரி ஐந்து ஆகிய இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளும் புறப்படக்கூடிய ரயிலானது செவ்வாய்க்கிழமைகளில் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். இந்த நாட்களில் திருச்சிராப்பள்ளி விருதுநகரிடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருச்சிராப்பள்ளியிலிருந்து கூடுதலாக மானாமதுரையில் மட்டும் நின்று விருதுநகர் வழியாக கன்னியாகுமரிக்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number zero nine five two zero Okha Madurai weekly special ஓகாவிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மதுரை இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero nine five one nine Madurai Okha special ஜனவரி பத்தாம் தேதி இந்த ரயிலானது மதுரையிலிருந்து புறப்படுவதற்கு பதிலாக விழுப்புரத்தில் புறப்பட்டு ஓகாவிற்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை விழுப்புரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one six seven three four Okha Rameswaram weekly express ஓகாவிலிருந்து ஜனவரி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை புறப்படக்கூடிய ரயில் வியாழக்கிழமை கரூருக்கு வந்து சேரும். அதன்படி கரூரிலிருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி ஆகிய இரண்டு கூடுதல் நிறுத்தங்களுடன் மானாமதுரை வழியாக மண்டபத்திற்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் நிறுத்தங்களாக மானாமதுரை மற்றும் காரைக்குடியில் நின்று செல்லும். இதே போலவே train number two zero six two eight Nagercoil Chennai Egmore Vande Bharat express நாகர்கோவிலிருந்து ஜனவரி ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்களும் மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு தாமதமாக இந்த வந்தே பாரத் ரயில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக train number one six three five four Nagercoil Kacheguda weekly express நாகர்கோவிலிருந்து December பதினான்காம் தேதி புறப்படக்கூடிய ரயிலானது திண்டுக்கல் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக கரூர் சென்று செல்லக்கூடிய இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளிக்கு வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக train number zero seven four three five Kacheguda Nagercoil weekly special காச்சிகுடாவிலிருந்து December பதிமூன்று மற்றும் ஜனவரி பத்து ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலானது திருச்சிராப்பள்ளி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்தில் மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காரணமாக மதுரை திண்டுக்கல் மற்றும் திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக தான் ஏற்கனவே பல மாதங்களாக இந்த ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டு தான் வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக தற்போதும் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. எனவே உங்கள் பயணங்களை பார்த்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.